வன்னி மரத்தில் அருள் பாலிக்கும் குலதெய்வம் மகா மசனியம்மன். மசனி என்றால் கன்னடம் பேசக்கூடிய பாணீர் குல மக்களின் குலதெய்வம். சக்தி வாய்ந்த அம்மன். ஆபத் பாந்தாவாக இருந்து மக்களை காத்தருளியவர். சனாதன தர்மமும் சைவமும் வைணவமும் உலகம் முழுவதும் தழைத்தோங்க அருள் பாலிக்கும் தெய்வம். அற்புதமான ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அருள் பாலித்து கொண்டிருக்கும் வன்னி மரத்தின் வன்னி மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டு அருள் பாலிக்கக்கூடிய மகாமசனி. பிரம்மி மகேஸ்வரி கௌமாரி வாராகி வைஷ்ணவி இந்திராணி சாமுண்டி. பிரம்மி மகேஸ்வரி கௌமாரி வாராகி வைஷ்ணவி இந்திராணி சாமுண்டி. பிரம்மி மகேஸ்வரி கௌமாரி வாராகி வைஷ்ணவி இந்திராணி சாமுண்டி. அவர்களுடைய அண்ணன் பஞ்சமுக கருப்பராய சுவாமி. அருகிலே க பஞ்சமுக கருப்பராயர். பரபிரமத்தின் பிரத்யட்ச ரூபம் யோகமாயா. கருப்பராய சுவாமி என்பது மகாவிஷ்ணு. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த பொழுது, தேவகி வாசுதேவரின் மகனாக மதுரா சிறையில் அவதரித்த பொழுது கோகுலத்தில் பிறந்தவள்தான் இந்த பராசக்தி யோகமாயா. யோகமாயா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர், கருப்பராய சுவாமியாக ஸ்ரீகிருஷ்ணர். பஞ்சம் நிலம் நீர் காற்று ஆகாயம் நெருப்பு என்கின்ற பஞ்சபூதங்களும் அவருள் அடக்கம். வாழ்வில் மங்களங்களை தர எந்த பக்தர்களாக இருந்தாலும் வணங்கி வழிபட்டு வளம் பெற வேண்டும். ஜெய் ஸ்ரீராம்.